தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்பது தமிழக அரசுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக கோரிக்கை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று, கோவில் நிலங்களுக்கு கோவில்களுக்கு சொந்தமான இடங்களில் குடியிருக்கக்கூடிய அடிமனை பயனாளிகளுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இது ஏற்கனவே சென்னையில் நடந்த முற்றுகை போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாகவும் அமைச்சரிடம், அறநிலைத்துறை அமைச்சரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டுகள் கடந்த நிலையில் இதுவரை தமிழக அரசு இது தொடர்பாக எந்த பதிலையும் அளிக்கவில்லை. சட்டமன்றத்திலே மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தமிழக முதல்வர் இதற்கான சரியான தீர்வை சொல்லுவார் என்று கூறிய பிறகு ஓராண்டு கடந்துவிட்டது. இன்னும் கூட எந்த பதிலையும் தெரிவிக்கவில்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் அறநிலையத்துறை சட்டம் 34 அடிப்படையிலே அடிமனை பயனாளிகளுக்கு அந்த இடங்களை சொந்தமாக்குவது என்பதும், 318 அரசாணையை நடைமுறைப்படுத்துவதற்கான சீராய்வு மனுவை உடனடியாக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதும், விவசாயிகளுக்கு அநீதியாக ஏற்றப்படுகின்ற ஏலம் என்ற பெயரிலே அதை நிறுத்தி வைத்து ஏற்கனவே இருக்கக்கூடிய விவசாயிகளே அந்த நிலத்தை தொடர்ந்து சாகுபடி செய்வதற்கான முறையான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதும், இனாம நில விவசாயிகளை இந்த பட்டாக்களை ரத்து செய்துவிட்டு அவருடைய நிலங்களை அபகரிக்கின்ற அறநிலைத்துறையுடைய முயற்சிகள் தடுக்கப்பட வேண்டும் என்பதும் ஒட்டுமொத்தமான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். இது தொடர்பான இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கான அனைத்து வகையிலும் நாங்கள் ஜனநாயக ரீதியாக தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். தமிழக முதல்வருக்கும் அறநிலைத்துறை அமைச்சருக்கும் அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் நாங்கள் தெரிவிப்பதெல்லாம் சட்டப்படியான செயல்பாடுகள் செய்யுங்கள், சட்டத்துக்கு மீறி எதையும் செய்யாதீர்கள், அதற்கு இந்த சங்கம் அனுமதிக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பெயர் ஏ. தங்கப்பன், குத்தாலம் வணிகர் சங்க பேரவையினுடைய தலைவர். மதிப்பிற்குரிய முதல்வருக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், இந்து சமய அறநிலையத்துறை போடப்பட்ட புதிய வாடகை முறையினை மறுபரிசீலனை செய்து அதற்கு இடத்திற்கேற்ப ஏற்றவாறு அந்த வாடகை முறையினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் முதல்வர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சின்னஞ்சிறு இடங்களிலே உள்ள குடியிருக்கிற அன்பு எனது தாய்மார்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். அதோடு இன்று மின் இணைப்பு வழங்க வேண்டும். இந்த எங்களுடைய வணிக சங்கத்தில் உள்ள இடங்களில் உள்ள குளறுபடிகளை சரி செய்து அதற்கான நியாய வாடகை, அரசாங்கம் நியாய வாடகை என்ற அடிப்படையில் அநியாய வாடகையை எங்கள் வணிகர்களிடத்தில் திணித்த காரணத்தினாலே இன்றைக்கு எங்கள் வணிகர்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் இதை பரிசீலனை செய்து மீண்டும் மீண்டும் எங்களுடைய வணிகர்களுடைய தீராத பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டாவை விரைவாக வழங்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறையிலே இருக்கக்கூடிய சின்னஞ்சிற குடியிருப்புகளுக்கு அதற்கும் பட்டா வழங்க வேண்டும். இப்படி பல பிரச்சனைகளை வலியுறுத்தி எங்களது வணிக சங்க சார்பாக, பேரவையின் சார்பாக முதல்வரை நன்றியோடு இந்த பரிசீலனை செய்யுமாறு வேண்டு.